சித்த மருத்துவர் Dr.V.Shanmugam, விழுப்புரம். இன்று மலச்சிக்கல். இது என்ன? மலச்சிக்கல் என்பது வயது வித்தியாசமே இல்லாமல் குழந்தைங்களுக்கு கூட மலம் போகாமல் இருக்கும், வயதானவங்களுக்கும் மலம் போகாமல் இருக்கும். இப்போதைக்கு இளைய தலைமுறைகளுக்குமே இந்த மலச்சிக்கல் இருக்குது. இதுக்கான காரணங்கள் என்னென்ன, நாம் பொதுமக்கள் எப்படி இதை தவிர்த்திட முடியும், அப்படி அந்த மலச்சிக்கல் வந்துட்டால் ஆரம்ப நிலை வைத்திய முறைகள் என்ன, ஸோ மலச்சிக்கல்கள் வகைகள் என்ன, மலச்சிக்கல் நீடித்தால் மருத்துவர்களை சந்தித்து அது முறையான டெஸ்டெல்லாம் பண்ணிக்க வேண்டியிருக்கும். இப்போ மருத்துவம் நம்ம சொல்லும் பொழுது இதெல்லாம் வந்து ஒரு ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு முயற்சி தான். அதுக்கு மீறி அந்த கை வைத்தியத்துக்கு மீறி இருந்தால் கண்டிப்பாக டாக்டரை பார்த்து முறையான டெஸ்ட்டு பண்ணி அதற்கான காரணிகளை கண்டுபிடிக்கிறதுலே இருக்குது. மலச்சிக்கல் என்பது ஒரு அறிகுறி தான், அது நோய் அல்ல. முதல்ல இந்த மலச்சிக்கலை நம்ம வகைப்படுத்துவோம். முதல்ல என்னென்னா, நம்ம மலக்குடலுடைய அசைவு, அந்த கீழ் நோக்கி அசைஞ்சி பிதுக்கி தள்ளும் திறனை நரம்புகள் தான், இயக்க நரம்புகள் தான் கட்டுப்படுத்தும். இது மூளையிலிருந்து வரக்கூடிய ஒரு நரம்பு சிக்னலும், இடுப்பில் L4 L5 disk இருக்கு இல்லையா, இடுப்பு தண்டு எலும்பு, அதுலேருந்து கிளைத்து வரக்கூடிய நரம்புகளும் இந்த மலக்குடலுடைய அசைவு, அது கீழ் நோக்கி பெரிஸ்டால்டிக் மூமெண்ட், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மலத்தை அப்படியே ஸ்ட்ரைட்டாக அனுப்பாது, அது மலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அலை இயக்கம் மூலமாக செலுத்தணும். இந்த அலை இயக்கத்தை கட்டுப்படுத்துறது நரம்புகள். ஸோ இப்போ காரணம் புரியுதுங்களா? சிலருக்கு மலக்குடலுடைய அசைவு குறைவாக இருக்கிறதுனால மலச்சிக்கல், இது நான் இப்போ சொன்ன காரணம். இது இல்லாமல் மலத்தின் தன்மை இருகலாக வர்றது. மலக்குடல் அசைவு கரெக்டாக இருக்கும், ஆனால் மலம் வந்து கெட்டியாக ஆட்டம் புழுக்கம் மாதிரி இருகலாக வரும். இதற்கான காரணம் என்னென்னா, வயிற்றில் இருக்கிற என்சைம்கள், கல்லீரல், கணையம், இந்த மாதிரியான சுரப்பிகள், சிறுகுடல் உள்பட சில ஜீரண நொதிகளை சரியான முறையில் சுரக்கலை. அப்போ இந்த ஜீரணத்திறன் கோளாறுனால நமக்கு மலத்தில் இந்த இலக்கமான தன்மை இல்லாமல் மலம் கெட்டியாக வரும்போது அது டிலேயாக வரும். ஸோ அப்போ அந்த மலத்தினுடைய வகைகளை வைத்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சொன்னது மலம் நார்மலாக இருக்கும், கெட்டி இல்லாமல் இலக்கமாக இருக்கும், ஆனால் மலம் போகிறதுக்கு டிலே ஆகும். இது வந்து மலக்குடலுடைய அசைவு சக்தி. இது நரம்பு கட்டுப்பாடு, மூளையினுடைய நரம்புலேருந்து சிக்னல், இடுப்பு தண்டு நரம்புலேருந்து ஒரு சிக்னல், இதனுடைய அசைவு. ஸோ ட்ரீட்மெண்ட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிடும், அதுக்காக சொல்கிறோம். அப்புறம் சில மாத்திரை மருந்துகள் சாப்பிட்றதுனால, இப்போ சர்க்கரை மாத்திரை நிறைய பேர் சாப்பிட்டு இந்த மலச்சிக்கலை நம்மகிட்ட சொல்கிறாங்க. இப்போ இந்த இளைய தலைமுறையில் மலச்சிக்கல் ஏற்படுவதற்கு 50% காரணங்கள் சில சர்க்கரை மாத்திரைகள், அது மெட்டபாலிக் சிண்ட்ரோம், அது தனியாக சொல்கிறோம். ஸோ இப்போ வகைப்படுத்தும் பொழுது மலக்குடலினுடைய அசைவு, கீழ்நோக்கு அசையும் திறன் குறைவு ஒன்று.
மலத்தின் கெட்டித்தன்மை ஒன்று. இது இல்லாமல் இந்த மலச்சிக்கலால் ஏற்படுற காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. என்னென்னா உள் மூலம், இன்டர்னல் பைல்ஸ். இது என்னென்னா நமக்கு காலெல்லாம் சிலருக்கு ரத்த குழாய்கள்லாம் சுருண சுருணையாக சுட்டிகிட்டு இருக்கும் பாருங்கள், வெரிகோஸ் வெயின். இதே மாதிரி மலக்குடலினுடைய உள்பக்கத்தில் வெளிக்கு வர்றதுக்கு ஒரு 15 சென்டிமீட்டர் தூரம் வரைக்கும் இரத்த குழாய்கள் புடைச்சிக்கிட்டு மலக்குடல்னா வெளிக்கு வர்றதுலேருந்து அந்த ஹோல்ஸ்லேருந்து 15 சென்டிமீட்டர் தூரத்துக்கு சொல்கிறோம். அங்கே சுருண சுருணையாக ரத்த குழாய்கள் சுருண்டு சுருண்டு வழி வந்து அப்படியே குறுகலாயிடும். அப்போ அந்த குறுகல்லாம் அந்த ட்ராவல் பண்ணி அந்த மலம் வர்றதுக்கு டிலே ஆகும். இது நீண்ட நாள் மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அவங்க ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி கம்ப்ரெஸ் பண்ணி அனுப்புறதுனால, இப்போ எப்படி நம்ம ரொம்ப நேரம் நிற்கிறதுனால காலில் ரத்த குழாய் சுருண சுருணையாக சுட்டிக்குது இல்லையா, வெயின்ஸ், அதே மாதிரி ஆனல் ரெக்டல் வெயின் இது பல்ஜ், அப்புறம் ப்ரோட்ரூஷன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த மலக்குடல் கடைசி பகுதியில் ரத்த குழாய்கள் புடச்சிக்கிட்டு வழி குறுகலாகி வளை வளைவால் நெளிஞ்சி மலம் வர்றதுக்கு தடையாக ஏற்படுத்தி உள் மூலம் இருக்கும், இன்டர்னல் பைல்ஸ். இது ரொம்ப கம்ப்ரஸ் பண்ண பண்ண கொஞ்சமாக வெளியில் நீட்டிக்கிட்டு தொங்கும். இது எக்ஸ்டர்னல் பைல்ஸ். இதுலேயே வெளி மூலத்தில் first degree, second degree, third degree இருக்குது. அது அப்புறம் டாக்டருங்க கையில் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மலச்சிக்கலை நம்ம தீர்க்கணும்னா முதல்ல ஜீரண பிரச்சனையை தீர்க்கணும். நமக்கு செரிமானம் கரெக்டாக இருக்கா? அப்போ வேலை வேலைக்கு பசிக்குதா? எதை சாப்பிட்டாலும் ஜீரணமாயிடுதா? முதல்ல அதை சரி பண்ணணும். இந்த ஜீரண சக்தியை நீங்கள் சரி பண்ணாதான் மலச்சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு. ஒருவேளை ஒரு டெம்பரவரியாக இப்போதைக்கு மலம் வர வைக்க சொல்லுங்கள் அப்படின்னா அதையும் நம்ம 2-3 பிரிவாக பார்க்கணும். ஒன்று, சில இடங்களில் வேகமாக மலத்தை நம்ம துரிதப்படுத்தணும்னு வச்சுங்க, அந்த மலம் வேகமாக கீழே போகும்போது ஆசன குழாயோட உள்பக்கத்தில் வெடிப்புகள் ஏற்படும். ஆனல் ஃபிஷர்னு பேர். சில பேர் ரத்தமே வந்துடும். அதனால் என்ன பண்ணால் சில மலச்சிக்கல்களை காரணிகளை மருத்துவர்களை அணுகி சரியான பார்த்துக்கணும். ஒன்று, ஒரு கைமுறை வைத்தியமாக சிலது சொல்கிறேன், அது ஒன்றும் பாதுகாப்பானது தான். ரொம்பலாம் ரொம்ப வேகமாகலாம் வெளிக்கு போயிட்டு இந்த வெடிப்புகள்லாம் ஏற்படுத்தாது. ஸோ நாம் என்ன சொல்கிறோம் முக்கியமானா, நம்ம கல்லீரலுக்கான லிவருக்கான சில கீரைகள்லாம் இருக்குது. கரிசலாங்கண்ணி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, இந்த மாதிரி நல்ல ஜீரணமாகிற மாதிரி கீரை. இதை விட மலிவான ஒரு கீரை இருக்குங்க. சாதாரண முருங்கைத்தழையை பறித்து நீங்கள் போட்டு கொதிக்க வச்சு, ஆனால் நிறைய மிளகுலாம் சேர்த்து காரம் படுத்தக்கூடாது. டேஸ்ட்டுக்கான வேணால் ஒரு ரசம் தூள் வேணால் போட்டுக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் வந்து முருங்கைக்கீரையை போட்டு ஒரு ஒரு அரை ஸ்பூனு ரசம் பொடி போட்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சு இற வச்சு குடிச்சு பாருங்கள். இது எவ்வளோ பாதுகாப்பான ஒரு மலம் இலக்கி தெரியுங்களா? அடுத்தது அகத்திக்கீரை. அதே மாதிரி அகத்திக்கீரை நஞ்சு முறிவாக இருக்கு சொல்கிறாங்க, ஆனால் மலமிளக்கி தான் அது. இந்த அகத்திக்கீரை சாறுங்க, அது எல்லாருக்கும் தெரியும். பருப்பு அகத்திக்கீரை போட்டு ஒரு சாம்பார் மாதிரி வைப்பாங்க. அதை இருத்து வருது பாருங்கள் தண்ணி, அது அகத்திக்கீரை சாறுன்னு பேர். பச்சையெல்லாம் அரைச்சி குடிக்கக்கூடாது.
பச்சையாக அரைச்சி குடிச்சிங்கன்னா ரொம்ப கழியும். அதனால் அகத்திக்கீரை சாம்பார்னு பேர், அல்ல அகத்திக்கீரை சாறுன்னு எடுப்பாங்க. ரொம்ப சிம்பிள் தான், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. அப்படியே ஒரு கைப்பிடி போடுறோம், நம்ம வந்து சாம்பார் தூள் போடுறோம், உப்பு போடுறோம், கொதிக்க வைக்கிறோம், இவ்வளோதான். ஆனால் அந்த அடியில் இருத்துட்டு அந்த இலையெல்லாம் சாப்பிட தேவையில்லை, அந்த பருப்பெல்லாம் நம்ம சாப்பிட தேவையில்லை. மேலே வர தண்ணியை மட்டும் ஒரு 60 ml இது டெய்லி குடிச்சிடக்கூடாது. வாரத்தில் 2 நாள் சாப்பிட்டா இந்த அகத்திக்கீரை சாறு மலமிளக்கியாக செயல்படும். அப்போ முருங்கைக்கீரை சொல்லிட்டோம், அகத்திக்கீரை சொல்லிட்டோம். இதுக்கு விட ரொம்ப கடுமையாக இருக்குங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு வாழைப்பழம், பூவன் வாழைப்பழம், ஒரு வாழைப்பழம் 30 ml வந்து விளக்கெண்ணெய், இது ரெண்டுத்தையுமே பிசைஞ்சிடுறது. வாழைப்பழத்தையும் நம்ம விளக்கெண்ணையும் பிசைஞ்சிடுறோம். இது என்னன்னா டெய்லி சாப்பிடக்கூடாது. இது வந்து ஒரு வாரத்தில் 2 கடுமையான மலச்சிக்கல் இருக்குது, ஒரு வயதில் பெரியவங்களாக இருக்கிறாங்க, குழந்தைக்கெல்லாம் கொடுத்துடக்கூடாது. இந்த ஆமணக்கெண்ணெய் குழந்தைகளுக்கு கொடுக்கவே கூடாது. அதனால் ஒரு வாழைப்பழம் ஒரு 30 mlக்கு விளக்கெண்ணெய், இதை பிசைஞ்சு இரவு சாப்பிட்டா காலையில் போகும். இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 3 நாள், ஒரு நாள் சாப்பிட்டா 3 நாளாவது குறைஞ்சது இடைவெளி விடணும். அப்புறம் மலச்சிக்கல் நீடிச்சு இருந்தால் மருத்துவர்களை அணுகி மலச்சிக்கல் காரணத்தை சரி பண்ணணும். சொன்னால ஜீரண பிரச்சனைகள் அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். சும்மா ஒரு இன்ஸ்டண்ட்டுக்கு நம்ம ஒரு அவசர வைத்தியம் சொல்கிறமே ஒழிய இந்த வைத்திய முறைகள் எல்லாமே நிரந்தர தீர்வெல்லாம் கிடையாது. அப்புறம் மருத்துவத்துறையில் இசப்புக்கோல் விதை அப்படின்னு ஒன்று உண்டுங்க. அதை இங்கிலீஷில் வந்து இசப்கோல் அப்படிம்பாங்க, தமிழில் இசப்புக்கோல் விதை. இது பிராண்டாகவும் வருது, ரவை மாதிரியே இருக்கும். நேச்சுரல் லேக்ஸ் அப்படின்னு ஒரு மருந்து வாங்கி பாருங்கள். அது வந்து டாபர்னு ஒரு கம்பெனி. அது வாங்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டு ஒரு 100 ml தண்ணி ஊற்றிங்கன்னா பொத பொத பொதன்னு உப்பிக்கிட்டு நொங்கு மாதிரியே இருக்கும். அழகாக அதை எடுத்து சாப்பிட்லாம். இருக்கிறதுலே மெக்கானிக்கலாக ஹை ஃபைபர், கரையும் நார்ச்சத்தும் இருக்குது, கொழுப்பும் அந்த வெளிக்கில் வந்துடும். ஸோ மிக பாதுகாப்பான ஒரு லாக்ஸேட்டிவ் எதுன்னு கேட்டால் இசப்கோல். அது பேர் தமிழில் இசப்புக்கோல் விதை. இதெல்லாம் நம்ம இப்போ விதைகள்லாம் தேடிக்கிட்டு இருக்க வேண்டாம். நீங்கள் நேச்சுரல் லேக்ஸ் அப்படின்ற டப்பியே கிடைக்குது. அது மாதிரி நிறைய பிராண்ட் இருக்குது. நீங்கள் இசப்கோல் சீடு அப்படின்னு அடித்து எந்த பிராண்டு வேணால் வாங்கிக்கோங்க. அளவு வந்து 15 கிராம் ஒரு 100 ml தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நீங்கள் அந்த தண்ணியோடய அதை சாப்பிட்டுடலாம். இது மிக மிக பாதுகாப்பானது. எங்கள் மருத்துவத்தில் சித்தத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நிலாவரை சூரணம், நில ஆவாரை சூரணம். இது வந்து பல மருந்து கலவைகள் கொண்டது. இம்காப்ஸுங்கிற பிராண்டில் கிடைக்குது. மற்ற எல்லா ஆயுர்வேத சித்த மருந்து கடைகள்லையும் நிலாவரை சூரணம் கிடைக்குங்க. 5 கிராம் இளம் வெந்நீரில் போட்டு குடிச்சிக்கலாம். திரிபலா சூரணமும் அதே மாதிரி கொஞ்சம் மைல்டாக லாக்ஸேட்டிவாக இருக்கும். திரிபலா ரொம்ப சிவியர் லாக்ஸேட்டிவாக இருக்காது. ஆனால் கடுமையான மலச்சிக்கலுக்கு தேர்ந்தெடுப்பது சில வகைகள் இருக்குது. அது மாதிரி மைல்டாக இருக்கிறதுன்னு இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் மட்டும் சாப்பிடணுன்றது இருக்குது. வாரத்தில் 3 நாள் சாப்பிட்றது, டெய்லியே சாப்பிட்றது திரிபலா சூரணம்.
நீங்கள் வந்து டெய்லியே சாப்பிட்டுக்கலாம். 5 கிராம் இளம் வெந்நீரில் டெய்லி சாப்பிட்டுக்கலாம். இது ஒன்றும் உங்களுக்கு அடிக்ட் ஆகாது, எந்த ஆசனத்தில் வெடிப்புகளெல்லாம் ஏற்படுத்தாது. எந்த காரணம் கொண்டு வந்திருந்தாலும் திருபலா சூர்ணம் வந்து இளம் வெந்நீரில் 5 கிராம் ஒரு 100 ml இளம் வெந்நீரில் நைட்டு அது டெய்லி சாப்பிட்டுக்கலாம். நிலாவரை சூர்ணம் அதேமாரி வாரத்தில் 3 நாள் சாப்பிடலாம். 2 நாளைக்கு ஒரு முறை, 2 நாளைக்கு ஒரு முறை நிலாவரை சூர்ணம் சாப்பிட்டுக்கலாம். ஆமணக்கு எண்ணெய் வாழைப்பழன்றது வாரத்தில் 2 நாள், அதுவும் வயது குறைந்தபட்சம் 40 வயசுக்கு மேலே இருக்கணும். இது மூலக்குடார தைலம்னு ஒன்று கிடைக்குது. அது எப்படின்னா கடுக்காய் சாறும் விளக்கெண்ணையும் கலந்தது. இது வந்து இம்காப்ஸ் பிராண்டில் மட்டும் கிடைக்குது. இம்காப்ஸ் மூலக்குடார தைலம். இது எப்படின்னா கடுமையான மலச்சிக்கல் இருக்கிறவங்க 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு 5 ml வாரத்தில் 2 நாள். இது கடுமையான மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கும் கேட்கும், பைல்ஸே இருந்தாலும் நல்லாயிடும். இதுக்கு பேர் மூலக்குடார தைலம் 5 ml வாரத்தில் 2 நாட்கள். இது மருத்துவத்தில் வர்றது. இது இல்லாமங்க நீண்ட நேரம் உக்காந்திட்டு இருக்க வேலையை குறைக்கணும். நெடுநேரம் உக்காந்தி வேலை செய்கிறவங்களுக்கு இந்த மலச்சிக்கல் கண்டிப்பாக வரும். ஏன்னா இடுப்பு தண்டு எலும்பு அழுத்தப்பட்டு நீங்கள் மூல ஆப்ரேஷனுக்கே மறுக்கிற ஊசி எங்கே போடுவாங்கன்னா வெளிக்கு போகிற ஓட்டையில் போட மாட்டாங்க. இடுப்பு தண்டு எலும்பில் இருக்கிற நரம்பில் பஞ்சர் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ஆசன வாயில் இருக்கிற ஆப்ரேஷன் மூலம் பௌத்திரம் ஆசன வெடிப்பு எல்லாத்துக்குமே சர்ஜரி பண்ணும்போது அது எதுக்காக இந்த காரணத்தை சொல்கிறேன்னா, உங்கள் இடுப்பு தண்டு எலும்பு தொடர்ச்சியான ஒரு அழுத்தத்துக்கு உட்படும் போது நரம்புகளை அழுத்தும். எந்த நரம்பு? மலக்குடலை அசைச்சி வெளியே தள்ளுறதுக்கு சிக்னல் கொடுக்கணும் இல்லையா, அந்த இயக்க நரம்புகள், அது பேர் மோட்டார் நரம்பு. இந்த நரம்பு தான் மலக்குடலை கீழ் நோக்கி அசைக்க வைக்கும். அதை போய் நம்ம அந்த டிஸ்க் அழுத்துற மாதிரி ரொம்ப நேரம் உக்காரனா நீண்ட நேரம் உக்காடுறத நம்ம தவிர்க்கணும். அப்புறம் உக்காரும் பொழுது ஒரு பருத்திலே ஒரு பஞ்சு உள்ளது, இலவம் பஞ்சு, ஒரு மெத்த மாதிரி ஒரு ரவுண்டாவோ கட்டமாவோ போட்டு கொஞ்சம் உக்காரணும். மூளைச்சூடுன்னு ஒன்று இருக்குங்க. இப்போ எப்படி நமக்கு வந்து பித்த வெடிப்பு காலில் வெடிக்குது, உதட்டில் வெப்பத்தில் ஹீட்டில் வெடிக்குது, அதே மாதிரி ஆசனவாயினுடைய வெளிப்பக்கத்துலேயும் வெடிப்பு ஏற்படும். வெளிக்கு போகிற குழாயில் ஒரு 5 சென்டிமீட்டர் உள் தூரத்துலேயும் சின்ன சின்ன கிராக் விடும். இது பேர் மூளை வெடிப்பு. இதை தீக்கணுன்னா நான் சொல்கிற மாதிரி ஒரு சில உணவை சாப்பிட்டுக்குங்க. ரொம்ப நேரம் உக்காரதுனால தான் மெயின் பிரச்சனையே வருது. அது மாதிரி ரெக்ஸின்லாம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி ரெக்ஸின்லாம் ரொம்ப நேரம் ஹீட்டில் உட்காரக்கூடாது. அத்திப்பழம், உலர்ந்த அத்திப்பழம், நீங்கள் பசுமையாக கிடைச்சாலும் அத்திப்பழம் சாப்பிட்டுக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு பசுமையாக கிடைச்சதுன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு அத்திப்பழம். அப்புறம் உலர்ந்த திராட்சை, காய்ந்த கருப்பு நிற உலர்ந்த திராட்சை ஒரு 3 டீஸ்பூன், அதாவது ஒரு 15 அளவுக்கு காய்ந்த கருப்பு திராட்சை. இதை நைட்டே ஊற வச்சு நம்ம காலையில் சாப்பிட்லாம். இதெல்லாம் என்னென்னா மூளை சூட்டை குறைக்கும். எனக்கு வெளியே போனால் அந்த இடம் எரியுது, லைட்டாக கால் கழுவும் போது அங்கே லைட்டாக வெடிப்பு தெரியுது, இந்த மூளைச்சூட்டுக்கு பிரமாதமானது உலர்ந்த அத்திப்பழம் குறைந்தபட்சம் 5, அதிகபட்சம் 10. இது வந்து ட்ரை ஃப்ரூட்டில் கிடைக்கும், எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே கிடைக்குது. இதுக்கு உலர் அத்திப்பழம் 10 இரவே ஊற வச்சு காலையில் சாப்பிட்ணும். இல்லை நைட்டு தூங்க போகிறப்ப நான் சாப்பிட விரும்புகிறேன்னா நீங்கள் மதியானமே ஊற வச்சிடணும். அதாவது என்னென்னா தண்ணியில் 6 ஹவர் அது ஊறணும். அப்போது 10 ட்ரை ஃப்ரூட்டில் உலர்ந்த அத்திப்பழம் 10, மதியம் ஊற வச்சு நைட் சாப்பிட்டுக்கலாம், இல்லை நைட்டு ஊற வச்சு காலையில் சாப்பிட்டுக்கலாம். இதே அளவுக்கு தான் நான் சொல்கிறது ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு காய்ந்த கருப்பு திராட்சை, அல்லது எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 அளவுக்கு போதுமானது. அது கருப்பு திராட்சை எங்கள் மருத்துவ முறையில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, அந்த திராட்சையிலே லைட்டாக வெளுப்பு கலரில் இருக்குல்ல, அது யூஸே இல்லைன்றாங்க. காய்ந்த கருப்பு திராட்சை 10லேருந்து 20 வரைக்கும் ஒரு 100 ml வாட்டரில் 6 hour ஊற வச்சு சாப்பிடுங்க. மதியம் ஊற வச்சு இரவு சாப்பிட்லாம், அல்லது இரவு ஊற வச்சு காலையில் சாப்பிட்லாம். ஸோ இது எரிச்சலோட கூடிய மோஷன், வெளிக்கு போகும்போது எரியுது அப்படின்னா இந்த 2 பழங்களை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நல்ல நிவாரணம் கிடைக்கும். அது இல்லாமல் மூலத்துக்கு சிறந்த ட்ரீட்மெண்ட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சது சித்த மருத்துவத்தில் உண்டு. நத்தை புஷ்பம், துத்தநாக செந்தூரம், இந்த மாதிரி சிறந்த மருந்துகள் உள்மூலத்துக்கும் வெளிமூலத்துக்கும். மூலம் என்பது உள்ள சத அடப்பு ஏற்பட்டு எப்படின்னு வந்து ஒன்றுக்கு போகிற வழியில் சத அடப்பு வருது, அது மாதிரி மலம் போகிற வழியிலையும் இந்த சத அடப்புன்றது எக்ஸ்ட்ரா இல்லைங்க, அந்த உள்ளகிற ரத்த குழாய்கள் புடைச்சிக்கிட்டு சுருண சுருணையாக சுருண சுருணையாக இருக்கிறதான். இதுக்கு சிறந்த மருந்து நத்தை புஷ்பம்னு உண்டுங்க. நத்தை புஷ்பம் வெண்ணெயில் சாப்பிட்றது, இதெல்லாம் மருத்துவர் மேற்பார்வையில் சாப்பிட வேண்டியது. அதனால் அதை தவிர்த்துருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய மாத்திரை மருந்துகளால் தான் இப்போ 40 to 50 வயசில் உள்ளவங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன், நிறைய மாத்திரை மருந்துகள் சாப்பிடும்போது மலச்சிக்கல் ஏற்படுது. குழந்தைங்களுக்கு மலக்குடல் வலிமை அடைஞ்சிருக்காது, வயசானவங்களுக்கு மலக்குடல் அசைவுத்திறன் குறைஞ்சிருக்கும். எல்லா உறுப்புகளும் தளரும் போது மலக்குடலும் தளரும். ஸோ 50 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு இயற்கை தான் மலக்கட்டு. குழந்தைங்களுக்கும் மலக்கட்டு ஒரு இயற்கையானது தான். மிடில் 30 வயசுலேருந்து 50 வயசுக்குள்ளே இருக்கிற மலச்சிக்கல் கண்டிப்பாக நோய் நிலை. அந்த நோய் நிலையை டயக்னாசிஸ் வந்து மருத்துவர் மேற்பார்வையில் என்னென்னு டயக்னோஸ் பண்ணி செஞ்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா இது எது வரைக்கும் கொண்டு போய் விடும்னா ஆசன புற்றுநோய், இதை கோலன் கேன்சர்லேருந்து எட்ஜில் ஆனஸ் எட்ஜில் வர்ற வரைக்கும் இந்த 30 to 50 இந்த வயசில் ஏற்படுற மலச்சிக்கலை இக்னோர் பண்ணவே கூடாது. கண்டிப்பாக டயக்னோஸ் பண்ணணும். வயதானவர்களுக்கு நம்ம சொல்கிற இந்த எளிமையான ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி பாருங்கள். மற்றபடி இந்த மருத்துவம் நம்ம சொல்கிறது எப்படின்னா, ஒரு ஆரம்ப நிலையில் இருக்காங்க, ஒரு முயற்சி பண்ணி பார்ப்போம். அந்த முயற்சி பலனளிச்சதுன்னா பெரிய நோயாக இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் நீங்கள் தொடர்ந்து அதே சாப்பிட்ற மாதிரி ஒரு நிலை இருந்தாலும் டாக்டரை பார்க்கணும். அந்த மருந்து கை மருந்து நம்ம சொல்கிற மாதிரி சொல்கிறது இயற்கையான சில மருந்து தழைகள் விதைகள் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த பழங்கள் இதெல்லாம் சாப்பிட்டு கேட்கலன்னா ஏதோ ஒரு நோய் இருக்குது, அதை மருத்துவர்கிட்ட டயக்னோஸ் பண்ணி நீங்கள் செஞ்சுக்கணும். அதே மாதிரி அந்த மருந்தையே டெய்லி சாப்பிட வேண்டியிருக்கு. இது வந்து ஒரு 15 நாள் சாப்பிட்டு வந்துட்டு இருந்தது, நிறுத்தினேன், எனக்கு இன்னும் ஒரு 5 நாள் கழிச்சு உடனே திருப்பி மலச்சிக்கலாம். அவங்களும் டாக்டரை பார்த்து டயக்னோஸ் பண்ணி நம்மளோட ஜீரண திட்டம், நம்ம வயிற்றில் இருக்கிற பல சுரப்பிகளும் இந்த மலத்தை சரியான முறையில் ஜீரணம் பண்ணி அந்த மலத்தை உருவாக்கி சரியான டைமுக்கு அந்த மலக்குடலுக்கு அனுப்பிச்சி வைக்கணும். அப்போ எதிலோ ஸ்டக்கப் இருக்குன்னா அந்த ஜீரண பிரச்சனையை மருத்துவர்களை அணுகி நீங்கள் முறையான மருத்துவம் பார்த்துக்கிறது நல்லது.